இங்க வந்தா பட்டுக்கோட்டைக்கு வந்தா அதெல்லாம் பட்டணத்துக்கு சுட்டி காட்டுறான். அங்க போனோம்னா என்ன செய்யறான், ராமநாட்டுல நடத்துறோம், அங்க கீழக்கரை சுட்டி காட்டிட்டான். அப்ப அதே மாதிரி வந்து காயல் படத்தை சுட்டி காட்டி நீ என்ன பேசுற, என்னையா பேசுற, இந்த அருக்கு பாரு Islam த்துக்கு அத்தாட்சியான ஊர் காயல்பட்டினம், அங்க கடைபிடிக்கிறான் என்ன சொல்ற? அப்ப இந்த 4 ஊருக்காரர்களை எப்ப திருந்த போறீங்க? அதான் கேள்வி. சமுதாய ஒற்றுமை, சமுதாய நான் கேட்கிற Thowheed பேசுறீங்களே, நீங்க உடைச்சீங்களா? ஏப்பா மேல தெருவுல தௌஹீத்வாதி இல்லையா? நடுத்தருவுல தௌஹீத்வாதி இல்லையா? உடைக்கிறதுக்காக 4 பேர் செஞ்சு காட்ட வேணாமா? எல்லாம் ஒண்ணுதான், Islam த்தில் வேறுபாடு இல்லை, நான் உடைப்பதற்காகவே இதை செய்து காட்டுவேன் என்று பூனைக்கு ஒரு ஆள் மணி கட்ட வேணாமா? அப்ப என்ன மாதிரியான ஒரு வழிகாட்டுதல்ல வந்துட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த சமுதாயம் இருக்க அரபு சமுதாயம், அதுக்கெல்லாம் மிஞ்சினவர்களா நீங்கள் குலப்பெருமையில? அவங்கள மிஞ்ச முடியாது யாராலையும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த குலத்தில் பிறந்தார்களோ அவங்களுக்கு மிஞ்சின ஒரு குலப்பெருமை எங்கேயும் பார்க்க முடியாது. ஆனால் அதை போட்டு காலில் போட்டு மிதித்தார்களா இல்லையா? இறுதி பேருரையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குலப்பெருமை எல்லாத்தையும் என் காலடியில் போட்டு மிதிக்கிறேன்னு சொன்னார்களா இல்லையா? லா ஃபضல அரபியினால அஜமியின், அரபு மொழி பேசுறவனை விட மற்றவனுக்கு எந்த சிறப்பும் இல்லைன்னு சொன்னார்களா இல்லையா? பிலாலையும் அபூபக்கரையும் ஒரு வரிசையில நிப்பாட்டி வச்சாங்களா இல்லையா? பிலால முன்னாடி அபூபக்கரை பின்னாடி நிப்பாட்டி வச்சு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகு பார்த்தார்களா இல்லையா? தன்னுடைய மாமி மகளை குறைசு குலத்து பெண்ணை ஜெயிது என்ற அடிமைக்கு தாழ்த்தப்பட்டவருக்கு மனமுடித்து கொடுத்தார்களா இல்லையா? சம்பந்தம் பண்ணி சப்புல நிப்பாட்டி மட்டும் காட்டல, சப்புல நிப்பாட்டினாங்க, சம்பந்தம் பண்ணி காட்டினாங்க. உயர்ந்த குலம் தன்னுடைய மாமி மகள் குறைசு குலம், அவர்கள் தான் உயர்ந்த சாதி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சாதிக்கெல்லாம் சம்மட்டடி கொடுப்பதற்காக வேண்டி தன்னுடைய மாமி மகளை ஒரு தாழ்ந்தவர், அவர் தாழ்ந்தவராக கருதப்பட்டவர், Islam த்தில் தாழ்ந்தவர் இல்லை, அப்படியான ஒரு மார்க்கத்துல வந்து இன்னைக்கு ஒற்றுமையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம். என்ன ஒற்றுமை? எப்படி ஒற்றுமை வரும்? Islam சொல்ற இந்த ஒரு சாதாரண ஒரு அடிப்படை உங்களுக்கு விளங்க முடியல, கடைபிடிக்க முடியலன்னு சொன்னா அப்புறம் என்ன ஒற்றுமை? அந்த வேற்றுமையை Islam வந்து ஒழிக்குது. மொழியின் அடிப்படையில, அதாவது ஒண்ணு வந்து கோத்திரத்தின் அடிப்படையில மனுஷன் பெருமை பாராட்டுவாங்க, அதை Islam ஒண்ணு தடுத்திருக்குது. இன்னொன்னு எப்படி வேதம் பாராட்டுவாங்க? ஒவ்வொரு மொழி பேசுறவனுக்கும் ஒரு கிறுக்கு இருக்குது. என்ன கிறுக்கு? அவன் மொழி தான் சிறந்த மொழிங்கிற கிறுக்கு. Tamil பேசுறவனை கேட்டா யாமறிந்த மொழிகளிலே உலகத்தில் அம்புட்டு மொழி தெரிஞ்சவர் மாதிரி இவர் சொல்லுவாரு, யாமறிந்த மொழிகளிலே Tamil மொழி போல் இனிதானது எதையும் காணோம்னு என்ன செய்வாரு இவர் சொல்லுவாரு. அவன் இதே வாசகத்தை போட்டு கன்னடத்துக்காரன் சொல்லிக்கிடுவான்.
மலையாளத்துக்காரனை கேட்டா அது மாதிரி எங்க மலையாளம் மாதிரி ஒரு பாஷை இருக்குமா, அவ்வளவு இனிமை இருக்குமான்னு அவன் சொல்லிக்கிருவான். எல்லாருமே தன்னுடைய பாஷையை வந்து சிறந்த பாஷை என்று நினைக்கிறதுனால உலகத்துல ஒற்றுமை ஏற்பட மாட்டேங்குது. உலகத்துல ஒற்றுமை ஏற்படணும்னு போனவன் என்ன பண்ணிடுறாங்க, மொழி அடிப்படையில தான் பாக்குறாங்க. இது தமிழ, நீ மலையாளி, நீ தெலுங்கு, நீ கன்னடம். ஒரு சினிமாவுல என்னமோ Tamil வசனம் விட்டாங்களாம், அங்க பத்திக்கு தெரியுது. எங்க கர்நாடகாவுல அப்ப மொழி மாத்தம் பண்ணி கன்னடத்துல போட்ட பிறகுதான் ஒத்துக்கிட்டாங்க அவங்க. ஏதோ ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணி ஏதோ Tamil வசனம் வந்துருச்சாமுங்க, அதுக்காக வேண்டி பெங்களூரு பத்தி எரியுது ஒரு வாரமா. முந்தா நாள் தான் என்ன பண்ணிட்டாங்க, படத்தெல்லாம் வாபஸ் வாங்கி அதை அவங்க பாஷையில மொழிபெயர்த்து மற ரிலீஸ் பண்ணிக்க ரெண்டு வார்த்தை வர முடியல. அந்த அளவுக்கு மொழி வெறி ஒவ்வொருத்தரையும் பிடிச்சி ஆட்டுகிறது. அப்ப வந்து ஒற்றுமைப்பட இயலாது. தமிழனும் மலையாளி ஒன்றுபட மாட்டான், மலையாளி கன்னடத்துக்காரன் ஒன்றுபட மாட்டான், இந்தி பேசுறவனும் உருது பேசுறவனும் ஒன்றுபட மாட்டான். ஏன்னு கேட்டா அதை வந்து அவன் சிறந்து நினைக்கிறான். அப்படி நினைக்கக்கூடிய நேரத்துல இதுல பாருங்க, ஒருவன் இப்ப கருணாநிதி கேட்டா அப்படி என்ன எல்லாம் உலகம்லாம் சமம் சமம் யாதும் ஊரே யாவரும் கேளீரும் பாரு. சொல்லிக்கிட்டே என்ன பண்ணுவாருன்னு கேட்டா Tamil தான் சிறந்ததும் பாரு. அப்புறம் என்ன யாதும் ஊரா ஒத்துக்கணும் அடுத்தவன், நீ வந்து யாதும் ஊரு யாவரும் கேளீர்னு வார்த்தைக்கு சொல்லிவிட்டு எங்க பாசம் தான் சிறந்ததுன்னா அப்ப கன்னடத்துக்காரன் ஓடி போயிருவான்ல, எப்படி ஒன்றுபடும்? உலக சகோதரத்துவம் ஏற்பட இயலாது, ஏற்படுத்த முடியாது. அதுக்கு என்ன பண்ணணும், யார் அந்த மொழியை பேசுகிறாரோ அவர் வந்து டிக்ளேர் பண்ணணும், என் மொழியே ஆனாலும் அதற்கு சிறப்பு இல்லை. இப்படி சொன்ன ஒரு தான் நீங்க உலக வரலாற்றுல பார்க்க இயலாது, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர. அவர்கள் அரபு மொழியை தாய்மொழியாக கொண்டு பிறக்கிறாங்க. அவன் அளவுக்கு மொழி வரி பிடிச்சவன் எவனாச்சும் உலகத்தில் இருக்கிறானா? அதுலயே அவன் தான் டாப். நம்ம எல்லாம் என்ன செய்வோம்னு கேட்டா தமிழன Tamil என்போம், வேற மொழி பேசுறவனே அந்த மொழி பேரை சொல்லி மலையாளி, கன்னடம், இந்திக்காரன் இப்படி ஏதாவது சொல்லுவோம், அல்லது வேற்று மொழிக்காரன் சொல்லுவோம். அவனுடைய மொழியை வந்து மொழின்னு ஏற்றுக்கொள்ளுவோம். இது நம்ம நிலைமை. இது அரபுகள் என்ன பண்ணுவான் தெரியுமா? ஒன்னு அரபு, இன்னொன்னு அஜமுமா. அதாவது அவன் பாஷைக்கு பேர் அரபுன்றுவான். அரபி இல்லாத எல்லா பாஷைக்கும் அவன் வச்ச பேர் என்னன்னு கேட்டா அஜமி. அஜமினா என்ன தெரியுமா? வாயில்லா ஜீவன்களை தான் அஜ்மான்னு சொல்லுவாங்க அரபில. இந்த வாய் ஆடு மாடு இருக்கு பாருங்க, வாயில்லா ஜீவன்கள். இந்த வாயில்லா ஜீவன்கள்ல தான் அஜமின்னு சொல்றது அந்த அரபு மொழி அகராதிப்படி உள்ள பொருள். அவன் என்ன பண்ணிவிட்டான்னு கேட்டா, வேற பாஷை பேசுறவன் பூரா ஆடு மாடு, அவன் பேச்செல்லாம் ஆட்டு மாட்டுடைய சத்தம், இதுதான் பாஷை. எப்படி வெறின்னு பாருங்க அவனுக்கு. நம்மளெல்லாம் அதுக்கு சாப்பிட்டு இருக்கான்ல. நம்ம தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்களுக்கு என்ன அளவுக்கு Tamil மொழியில வெறி இருக்குதோ அதையெல்லாம் தாண்டி போன வெறி அவனுக்கு இருக்குது. நாங்க பேசுறது மட்டும்தான் பாஷை, வேற வேற எவன் பேசுறது பாஷை கிடையாது. அதெல்லாம் மிருகத்தினுடைய ஓசைகள், கூச்சல்கள், அவ்வளவுதான் என்று சொன்னான். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் பிறந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என் மொழியை ஆனாலும் அரபிக்கு சிறப்பு இல்லை.
அப்ப Quran இறங்கி இருந்தும் கூட, அல்லாஹ்வுடைய தூதருடைய அறிவுரைகள் எல்லாம் அரபு மொழியில அமைந்திருந்தும் கூட, எத்தனையோ திக்ருகள், பாங்குகள், துவாக்கள், போக்குவரத்து செலவாத்துகள் எல்லாம் நம்ம அரபு மொழியிலே சொல்வதற்கு வழிமுறையா இருந்தும் கூட மொழிக்கு சிறப்பு கிடையாது, எல்லா மொழியும் சமந்தான் என்று அறிவிக்க முடியுதுன்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்திரம் அறிவிச்சாங்க. அதனாலதானே இன்னைக்கு இந்த சமுதாயம் குஜராத்ல அடி வாங்கினா நம்ம துடிக்கிறோம். ஏன் துடிக்கிறோம்? அவன் பாஷையா பாக்குறோம், அவன் ஸ்டேட்டையா பாக்குறோம், அவனுடைய கலரையா பாக்குறோம். ஏன் துடிக்கிறோம்? குஜராத்ல ஒண்ணுண்ட உடனே நமக்கு துடிக்குது. அநியாயமா சாவுறாங்களே, அநியாயமா கொல்றாங்களே. பாலஸ்தீனத்துல அடிக்கிறோம், அது எங்க இருக்குது? பாலஸ்தீனத்துல அடிக்கும் போது ஏன் துடிக்கிறோம்? ஆப்கான்ல அப்பாவி மக்கள் மேல குண்டு போட்டா ஏன் துடிக்கிறோம்? செசனியாவுல தாக்குதல் பண்ணும்போது எதுக்கு துடிக்கிறோம்? அப்ப உலகத்துல எந்த பகுதியில ஒரு முஸ்லீமுக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் கூட நாம அழுகுறோம், நாம சாப்பிட மாட்டேங்கிறோம். அந்த செய்தியை கேட்டா 4 நாளைக்கு நம்ம கவலைப்படுறோம், நமக்கு ஊன் தண்ணி உள்ள போக மாட்டேங்குது. இப்படி எல்லாம் நம்ம கவலைப்படுறோமே, அதுக்கு என்ன காரணம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்டு சென்ற அந்த அஸ்திவாரம், மொழியினால உள்ள வேறுபாட்டை அவங்க கலைஞ்சாங்க. குலத்தினால வேறுபாடு இல்லைன்றாங்க, மொழியினாலே வேறு. உங்களுக்கு அதிராம்பட்டினத்துல அந்த தடையாச்சு இருக்குதா நான் கேட்கிறேன். நடுத்தருவுக்காரங்களுடைய மொழி சிங்களம், அப்படி இருந்தாலாச்சும் நான் ஒத்துக்கிடுவேன். நாங்க மேலத்தெருக்காரங்களுடைய இது வந்து Tamil, சிங்களமும் தமிழும் சேருமான்னு கேளுங்க. அட பாஷையிலே ஒன்னா இருக்கு, உன் பாஷையும் ஒண்ணு அவன் பாஷையும் ஒண்ணு. அப்புறம் என்னங்கிற பாஷை வேறுபட்டிருக்கிற குஜராத்துக்கு துடிக்கிற நீ, பாலஸ்தீனுக்கு துடிக்கிற நீ, செசனியாவுக்கு துடிக்கிற நீ, ஆப்கானிஸ்தானுக்காக துடிக்கிற நீ, எங்க துடிக்கணும்? உன் தெருவுல அடுத்த தெருவுல உட்கார்ந்திருக்கான அந்த பொண்ணுக்கு துடிச்சியா? அந்த குமர்களுக்காக துடிச்சியா? அவர்களோடு நல்லிணக்கம் பேணுவதற்காக துடிச்சியான்னா இல்ல. அது என்ன? அப்ப என்ன ஜாதியா இது? வேற வேற சமுதாயங்கள் கட்டி காக்கிற அந்த சாதிய கட்டமைப்புக்கு உங்க ஊர்ல கடைபிடிக்கிற நடைமுறைக்கு என்ன வித்தியாசம் நான் கேட்கிறேன். வேற வேற சமுதாயத்துல பாப்பாப்பட்டி கீரிப்பட்டியை பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு? பாப்பாப்பட்டியில அவனை தேர்தல் நிக்க விட மாட்டாங்களா? கீரிப்பட்டியில தலித்து மக்களுக்கு வேட்பாளர் நிறுத்த முடியலங்கிறீங்களே, அந்த மனநிலைக்கும் இந்த நடுத்தரு மேலத்தரு மனநிலைக்கு என்ன வித்தியாசம்? அதேதான், ஒரு வித்தியாசம் இல்லை. அப்ப அந்த மாதிரியான வேறுபாடுகளும் Islam தடுத்து தகர்த்து எரிஞ்சிருக்கு. மொழியிலையும் நம்ம வேறுபாடு காட்ட இயலாது. வேற மொழியா இருந்தா கூட நீங்கள் ஒன்றுபட்டு ஆகணும் அப்படி சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். அடுத்து மனிதன் வேறுபடுவதற்குரிய இன்னொரு முக்கியமான ஒண்ணு, குலம் வேறுபடுவான், மொழி அதை வச்சு வேறுபடுவான். இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டா நிறத்தினால வேறுபடுவான்.
நிறம்ங்கிறது வந்து சாதாரண நிறம் அல்ல. இந்த எண்டுல அந்த எண்டுல இருந்தா வேறுபட்டுருவான். நீக்ரோக்கள்ங்கிறவன் இந்த எண்டுல இருக்கிறான் கலர்ல, அந்த யூரோப்பியன்கிறவன் அந்த கடைசியில் நிற்கிறான். அந்த கடைசியில் இந்த கடைசியில் நிற்கும் போது நம்ம எல்லாம் நடுவில் இப்படி கிராஸ் ஆகி ஒரு மாதிரியா இருக்கனால அப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுறோம். அங்க எப்படி இருக்கும்னு கேட்டா, நீக்குற வந்து அவன் இந்த கருப்புடைய இந்த கடைசியில் நிற்பான். அவன் என்னடாண்டா வெள்ளையுடைய வெள்ளன்னா இந்த வெள்ளையா ட்ரெஸ் சட்ட வெள்ளை மாதிரிலாம் இருக்க மாட்டான், பருத்தி வெள்ளையாவா இருக்க போனா. மனிதன்ல ஒரு உயர்ந்த கலர் என்னவோ அந்த கலர்ல இருப்பான், இந்த கடைசியில இருப்பான். அப்ப என்ன பண்றாங்க, நான் வெள்ளையா இருக்க நீ கருப்பா இருக்கல, நான் தானே சிறந்தவன், நீ சிறந்தவன நீ இந்த மாதிரி பிறந்திருப்பீல என்று.